அமெரிக்கா தற்போது கனடாவிற்கு மீண்டும் ஒரு கொடூர வரி விதிப்பை கொடுத்திருக்கின்றது. அதாவது இந்த முறை இந்த வரி விதிப்பினால் பிரிட்டிஷ் கொலம்பியா அதிகமாக பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. தற்போது கனடாவிலிருந்து, அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற லும்பர்வுட்ஸ் எனப்படுகின்ற மென்மையான மரங்களுக்கு பதினான்கு புள்ளி ஐந்து நான்கு சதவீத வரி விதிக்கப்படுகின்றது. இந்த வரி விதிப்பானது விரைவில் முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமாக உயர்வு செய்யப்படும் என்று சொல்லி பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர் அலுவலகமும் அமெரிக்க மர தொழிலாளர்கள் குழுவும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த புதிய தீர்மானமானது பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏனென்றால் வனத்துறை தொழிலுக்கு இது ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக இது ஆயிரக்கணக்கானவர்களின் வேலை வாய்ப்புகளையும் இல்லாமல் செய்யும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இதை விட பார்த்தமாக இருந்தால் அமெரிக்காவை பொறுத்தவரையிலே இந்த வரிகள் அதிகரிக்கப்படுகின்ற போது உள்ளூரிலே கட்டுமான துறை கடுமையாக அடிவாங்கும் என்று சொல்லப்படுகின்றது. அமெரிக்க கட்டிட தொழிலாளர்களுடைய கருத்து என்னப்படி என்று சொன்னால், கனடிய மரத்திற்கான மாற்று தற்போது அமெரிக்காவிலே இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தீர்மானமானது இரு நாட்டு நட்புறவுக்கும் பொருளாதார நலன்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருக்கின்றது. நேயர்கள் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.